தமிழ் சினிமாவின் ஒரே ஆண்மகன்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இந்த தலைப்பு வைப்பதற்கான காரணம், வேறு எந்த நபர்களும் இதுவரை ஒரு சின்ன கண்டனம் கூட தெரிவிக்காமல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மனதளவில் ஒரு சிறிய அளவாவது உங்களுக்கு ஈவு இரக்கம் வேண்டாமா அப்படின்னு நேரடியாக பொட்டல் அடித்தது போல நடிகர் எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் கேள்வி எழுப்பியிருக்கிற இதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எதிர்ப்பு தெரிவித்து இதற்காகவே வந்து பார்த்திங்கன்னா திருப்புவனத்தில் நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடந்துக்கிறது அப்படிங்கிறதையும் நான் பதிவு பண்ணிடுறேன். எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, அஜித்குமார் என்ற காவலாளி இளைஞர் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். உயரதிகாரிகள் உத்தரவிட்டார்கள் என்றே வைத்து கொண்டாலும் கூட அடித்து கொள்பவர்களுக்கு மனதில் சிறிதாவது ஈவு இரக்கம் வேண்டாமா? மிளகாய் பொடியை கரைத்து வாயில் ஊற்றுவதா? குற்றம் செய்தவர்களுக்கு விரைவில் தண்டனை வழங்கப்படுமா? இப்படி அனைவர் மனங்களிலும் எண்ணற்ற கேள்விகள். காலமும் கடவுளும் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு விரக்தியாக நம்ம பதிவு பண்ணுற மாதிரி அவர் செய்திருக்காரு. அதிகாரம் இல்லாத நபர்களுக்கு இந்த மாதிரியான அநியாயங்களை பார்த்து பேசும்போது என்ன செய்வதுன்னு தெரியும். நம்மகிட்ட அதிகாரம் எல்லாம் நம்ம எப்படியும் அவங்கக்கிட்ட போய் சண்டை போடுவதில்லை. ஆனால் நம்மால் முடிந்ததை ஏதாவது செய்யணும், நம்ம மனதுக்கு இதற்கு எதிராக குரல் கொடுக்கணுங்கிற அளவுக்காவது பண்ணணும்ல. அந்த விஷயத்த எம் எஸ் பாஸ்கர் செய்ததால தான் இந்த தலைப்பை நம்ம வச்சுருக்கோம். அந்த இடத்துல தான் நாம் தமிழர் கட்சியும் இருக்குது அப்படிங்கிறத நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். தொடர்ச்சியாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் கூட நாங்கள் நிற்கிறோங்கிறத பதிவு பண்ணோம் இல்லையா? அதற்காகத்தான் எப்பொழுதும் ஒவ்வொரு போராட்டங்களையும் முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதை மக்கள் முதல்ல உணரணும். ஏன் நாம் தமிழர் கட்சி சின்னதாக ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட அது நம்ம பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இறங்கி பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு மக்களோட இருக்காங்க. ஆனால் அவர்களிடம் மக்கள் செல்லாமல் யார் வந்து பணம் கொடுக்குறார்களோ அவர்களுக்கு வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறாங்க. பணம் கொடுக்குற அளவிற்கு அவன் வளர்ந்து இருக்கிறான்னா உங்கள் பணத்தை திருடி வளர்ந்துருக்கிறான். அந்த பணத்தை உங்கள்கிட்டே கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்தே மறுபடியும் திருடி உங்களையே அடித்து இப்படியே ஒரு விஷயம் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. பணம் வேண்டாம், உங்களது பிரச்சனைகளை நான் சரி செய்வேன்னு சொல்லக்கூடிய அந்த நபருக்கு வாக்கு செலுத்தி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி உங்களுக்கானதாக இருக்கும் அப்படிங்கிறத பதிவு செய்கிறோம்.